வணக்கம். என் குழந்தைக்கு டென் இயர்ஸ் ஆகுது. அவனுக்கு டெவலப்மெண்டல் டிலே இருந்தது, ஸ்பீச் டிலேவும் இருந்தது. என் ரிலேட்டிவ் தான் எங்களுக்கு யுவா கிளினிக் பற்றி சொன்னாங்க. ஃபுட் ரிஃப்ளெக்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து யுவா டாக்டர் நாங்கள் ஃபஸ்ட்டு மீட் பண்ணோம். டாக்டர் நம்பி சார் வந்து எங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் சொன்னாங்க. லைக் எப்படிலாம் ட டயட் ஃபாலோ பண்ணணும், அண்ட் then எந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ்லாம் மாற்றணும் அப்படின்றத பற்றி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ப்ரிஸ்கிரிப்ஷனே கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபார்ட்டி எயிட் டேஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் ஸ்பீச் கொஞ்சம் வராமல் இருந்தது, கொஞ்சம் நிறைய பேச ஆரம்பிச்சிருக்கான். திங்கிங் வந்திருக்கு. ஐ கான்டாக்ட் வந்து ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அண்ட் then வந்து ரைட்டிங்கில் ரொம்ப புவராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ரைட்டிங்கில் வந்து நீட் ஹேண்ட் ரைட்டிங் வர ஆரம்பிச்சிருக்கு. ஐ கான்டாக்ட் நிறையவே இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அண்ட் then self confidence நிறைய வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கு. இப்போ எல்லா விஷயமும் இண்டிபெண்ட்டாக பண்ண ஆரம்பிச்சிருக்கான். ஸோ அதுதான் என்னோடய மேஜர் இம்ப்ரூவ்மெண்ட் அவன்கிட்ட. இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களை ட்ரீட் பண்ணணுன்னு தான் எனக்கு ஆசை. Thank you Yuva doctor and thank you Nambi doctor and the whole entire team of Yuva Clinic. Thank you so much.